கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா மருத்துவமனைகளை குறிவைக்கும் அளவுக்கு மனித நேயம் கெட்டு போயிருப்பவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஜனாதிபதி திடீர்னு உபதேசம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு பயான் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு அவங்க முதல்ல ஒரு விவகாரத்தை என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை மட்டும் பாருங்க இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய ஒரு புகைப்படம் இது இதில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தோனேஷியா ஹாஸ்பிட்டல் இங்க நார்த் காசாவில் இருந்தது இந்தோனேஷியா மருத்துவமனை

பலவிதமான சேவைகளை வழங்கிய நாசர் ஹாஸ்பிடல் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் யூரோப்பியன் ஹாஸ்பிடல் காசா ஹாஸ்பிடல் இருந்த இருந்த இடத்தையும் மொத்தமாக அழித்து யூரோப்பியன் ஹாஸ்பிடலும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது இப்படி இது நான்கு தான் நான் உங்களுக்கு காட்டுகிறேன் மிக மிக முக்கியமான நான்கு மருத்துவமனைகள் இது இல்லாம குதுஸ் அஹ் மருத்துவமனை அக்சா மருத்துவமனை என்று மொத்தம் முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளை அழித்த கர்ண கொடூரமான ஒன்றுக்கும் உதவாத மனித நேயம் மருந்துக்கும் இல்லாத குரூப்பு இன்னைக்கு வந்து என்ன

நாம் கேட்ட பிரார்த்தனைகள் இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்க சாதாரணமாக நினைக்காதீங்க இஸ்ரேல் மேலே விடக்கூடிய ஒவ்வொரு அடியும் தாறுமாறான அடியாக இருக்கிறது இன்றைக்கு அதனுடைய மேலதிக தகவல்களை நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு எண்பத்தி நான்கு பேரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் கொண்டிருக்கிறது காசாவுக்குள்ளே அப்போ டெய்லி அவங்க காசாவுக்குள்ளே அப்பாவிகளை கொன்று குவித்து கொண்டே இருப்பார்கள் இதை யாருமே தட்டி கேட்கக்கூடாதா என்கிற கேள்வி எழுகிறது ஆனால் எது எப்படி போனாலும் மருத்துவமனைகள் மீது யாரும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதில் நம்ம தெளிவாக இருக்கணும் ஏன்னா நோயாளிகள் இருக்கக்கூடிய இடங்கள் செய்தார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் ஈரான் மருத்துவமனையை தாக்கவில்லை என்று திரும்ப திரும்ப வாதிடுகிறது அந்த மருத்துவமனை யார் அங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் கிடையாது காசாவில் இருபத்தி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசாவில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரமான தாக்குதல்களில் அதற்கு எதிர்வினை தாக்குதல்கள் நடத்தக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் அடி வாங்கிட்டு வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆர்மி ஹாஸ்பிடல் தான் சுரோகா மருத்துவமனை எனவே அந்த மருத்துவமனை பொதுமக்களுக்கான மருத்துவமனையும் இல்லை என்பதையும் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும் இன்னைக்கு இஸ்ரேலி காட்ஸ் இஸ்ரேலுடைய வலதுசாரி பிரபலமான ஒரு அமைச்சர் இவர் எதுல பிரபலம்னா இனவாதத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இவர் பார்க்கப்பட விமல் வீரவன்சையை தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த கோட்டாவை கூட தூக்கி சாப்பிடலாங்க அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆளு தான் இந்த இனவாதி இவர் இன்னைக்கு என்ன சொன்னால் கட்டாய கடமையாக இஸ்ரேலுக்கு என்ன ஈரானுடைய ஆன்மீக தலைவராக சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துள்ளா நம்ம கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் ஆயத்து மேலே கை வைத்தால் இப்பொழுது நீங்கள் படுவதை விட பல மடங்கு பட்டுக்கொள்வீர்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரான் மீண்டும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் அலி ஹாமணி சொன்னால் அமெரிக்கர்களை உதவிக்கு

ஆயிட்டாங்க அர்த்தம்ங்கிறத உலகமே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாளைய தினம் அவசரமாக யூரோப் யூனியனுடைய கூட்டாளிகள் யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய மிக முக்கியஸ்தர்கள் இஸ்ரேலிய அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது காரணம் என்னன்னா இஸ்ரேல் விழுந்துருமோ இஸ்ரேலுக்கு ஏதாவது ஆயிருமோ இரான் போகிற போக அழிச்சே போட்டுருவானோ என்பதற்காக யூரோப்பும் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக திரண்டு வருகிறதான எத்தனை பேர் வந்தாலும் எங்களுக்கு அடிச்சடிக்கு பதில் கொடுக்காம நிறுத்த மாட்டோம் பார்த்துக்கணும் சொல்லி இன்றைக்கு மிகத் தெளிவாக இரான் சொல்லியிருக்க

படைய ஐஆர் ஜி ஒரு பிரிவையும் இணைத்து ஹர்முஸ் ஜல நகர்த்தி கொண்டிருக்கிறது ஹோர்மோஸ் ஜல சந்தினா என்ன என்று சுருக்கமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ஆனா இது எப்படி நடக்கப்போகிறது ஹோர்மோஸ் ஜல சந்தையினுடைய வரலாறு என்ன எத்தனை தடவைகள் அமெரிக்கா ஏற்கனவே இப்படி அந்த இடத்துக்கு வந்திருக்கிறது ஈரான் எப்படி தடுத்திருக்கிறது என்ற விவரங்களை நாளைக்கு தனியொரு வீடியோவாகவும் நம்ம வெளியிடுவோம் ஆனா சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள் ஹோர்மோஸ் ஜல சந்தைங்கிறது அரபு நாடுகளை இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அரபு நாடுகளுடைய ஒரு பகுதி செங்கடல் பார்டராக வந்து நிற்கும் அடுத்த பகுதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பர்ஷியன் வளைகுடாவுக்குள்ள வரும் பர்ஷியன் வளைகுடாவுல ரைட் சைட் நம்ம நிக்கிற மாதிரி என்ன பாத்தீங்கன்னா

நாட்டுக்கும் பிஸ்னஸ் பண்ண முடியாமல் போய்விடும் அதனால் தான் அமெரிக்காவே பயப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு ஈரான் இன்னொரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க எந்த ஒரு மூன்றாம் தரப்பினுடைய தலையீட்டுக்கும் நேரடியாக பதிலளிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள் குறிப்பாக ஈரானுடைய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இந்த யுத்தத்தில் மூன்றாம் தரப்பாக அமெரிக்காவோ வேறு யாருமோ தலையிட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் நடைபெற்ற வருகிறது அது என்ன முக்கியமான விவகாரம்னா அமெரிக்காவினுடைய ராணுவ பேஸ் உலகம் முழுவதும் பல நாடுகளில் இருக்கிறது அதிலும் குறிப்பாக மத்திய கிழக்கில் மற்றும் பத்தொன்பது இடங்களில் இருக்கிறது அதிலே மிகப்பெரிய ராணுவ பேஸ் எங்க இருக்குன்னு மிலிட்டரி பேஸ் எங்க இருக்குன்னா கத்தரில் தான் இருக்கிறது இந்த கத்தரில் இருக்கக்கூடிய கத்தருடைய தலைநகர் தோஹாவுக்கு வெளியில அல் உதய் என்கிற இடத்துல இந்த விமானத்தளம் அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது இது அமெரிக்காவினுடைய ஈரலாக பார்க்கப்படுகிற ஒரு பகுதி ஏன்னா அவருடைய எல்லா ஏர்கிராஃப்டும் இந்த இடத்துல தான் நிறுத்தி para el grado. இந்த நேரத்துல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் நேற்றைய தினம் பிளானட் லேப்ஸ் BBC எடுத்த ஒரு செயற்கைக்கோள் புகைப்படத்தை எல்லாம் ஆதாரம் காட்டி ஏபி பகுப்பாய்வு செய்து வெளியிட இருக்கக்கூடிய ஒரு தகவல் அசோசியேட்டட் பிரஸ் வெளியிட்டு ஒரு தகவல் என்னன்னு சொன்னா இந்த தோஹாவுக்கு வெளியில இருக்கக்கூடிய உதய் விமான நிலையம் அமெரிக்காவினுடைய பேஸ்ல இருந்து வலமயில স্যাটেলাইটல பார்த்தா நிறைய ரன்வேயில நிறைய விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் அதேபோன்று ட்ரோன்கள் பெரிய பெரிய ட்ரோன்கள் எல்லாம்

நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டு நம்ம பார்க்கலாம் அமெரிக்காவே தன்னுடைய கப்பல்களை அகற்றுகிற நிலைக்கு தற்போது மாறி இருக்கிறது காரணம் என்னன்னா எப்போதும் இந்த அடி இவ்வளவு வலுவாக இருக்கும் என்று அவர்கள் நம்பவில்லை அவ்வளவு உச்சமான வலுவாக தற்போது இந்த பதிலடிகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்க போது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக தஹரான் பகுதிகளில் ஜியோனிச மொசாடுக்கு ஆதரவாக பணிபுரிந்த இருபத்தி நான்குக்கு மேற்பட்ட மொசாதினுடைய முகவர்கள் கையாட்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தஹரான் அறிவித்திருக்கிறது தொடர்ந்து உள்ளே நிறைய பேரை இறக்கி விட்டுருக்குறாங்க உளவாளிகளை தட்டி தட்டி தூக்குறாங்க அதுவும் இவ்வளவு ஒரு அகோரமான யுத்தம் நடக்கிற நேரத்தில் எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கிறது ஒரு ஆச்சரியம் தான் ஆனால் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க

அடையாளமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது அங்கே இருந்தவங்களை கொண்டு வந்து இஸ்ரேல் ஒரு நாட்டை உருவாக்கினாங்க எந்த அடையாளமும் இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலால் இந்த தாக்குதல்களை தாங்க முடியாமல் இருக்கிறது ஈரானுடைய வலுவான போர் திறனையும் நிபுணத்துவத்தையும் நம்பிக்கையையும் கண்டு இஸ்ரேல் ஆடி போய் இருக்கிறது செய்திகளை இன்றைக்கு ஹூத்திகள் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானுடைய பாதுகாவலர் சபை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க அதில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு சிறு தவறும் கடுமையான பதிலடி கிடைக்கக்கூடிய வகையில் மாறிவிடும் என்று வாஷிங்டன் கிளின்டனுக்கு சொல்லிக் கொள்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள் எனவே தொடர்ந்து கடுமையான எச்சரிக்கைகளை அமெரிக்காவுக்கே விடுத்து கொண்டிருக்கிறது ஈரான் போது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அவங்க இதை பல ஆண்டுகளாக ப்ரிப்பேர் ஆகிருக்கிற மாதிரி தெரியுது ஏன்னா வாய்ச்சவடால் விடுற மாதிரி தெரியல ஏன்னா கொடுக்குற அடி அவ்வளவு அகோரமான அடியாக இருக்கு இன்றைக்கி நம்முடைய ஃபேஸ்புக் தளத்திலையும் நம்ம சில ஃபோட்டோஸ்களை வெளியிட்டுருக்கோம் நம்முடைய டெலிகிராம் பக்கத்தில் நிறைய வீடியோக்களையும் புகைப்படங்களையும் போட்டுக்கிறோம் அதெல்லாம் பார்க்கும்போது இது இஸ்ரேலா இப்படி இஸ்ரேல் அடி வாங்குதா என்று அத்தனை பேரும் ஏன் பெஞ்சமின் நத்தனியாகவே இப்ப யோசிச்சு கொண்டிருப்போம் நம்ம உண்மையிலே இஸ்ரேல் தானா இது அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இப்பொழுது இஸ்ரேலை காசாவாக மாற்றி கொண்டிருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அபாஸ் அராட்சி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்றாரு சொன்னா இன்றைய தாக்குதல்களை இஸ்ரேலுடைய ராணுவ கட்டளை மையம் கட்டுப்பாட்டு மையம் புலனாய்வு தலைமையகம் ஆகியவற்றை நாங்கள் தாக்கி அளித்திருக்கிறோம் ஐடிஎஃப் மேல அட்டாக் பண்ணதை சொல்றாரு அதை தாண்டி இந்த குண்டுவெடிப்பு நடக்கும்போது சுரேகா மருத்துவமனை அருகில் இருந்தது நாங்கள் மருத்துவமனையை நாங்கள் தாக்கலை ஆனால் இருபத்தி ஐந்து மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய காசானுடைய பல மருத்துவமனைகளை இவங்க தாக்கினாங்க இவங்க எல்லாம் மருத்துவமனையை தாக்குறதை பற்றி பேசவே கூடாது என்று சொல்லி இன்றைக்கு மிக தெளிவாக அப்பாஸ் அராட்சி ஒரு பதிலடியை கொடுத்துவிட்டு எங்களுடைய மக்களுக்கு எதிரான பதிலடிகளுக்கு கட்டாயம் நாங்கள் பதிலடி தருவோம் என்பது அவரும் சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் ஈரானுடைய ஏவுகணைகள் அதேபோன்று ட்ரோன் தாக்குதல்களுடைய புதிய அலை பதினைந்தாவது வேவை ஈரான் ஆரம்பித்திருக்கு இன்றைக்கு நைட்டுக்கும் பட்டாசு வெடிச்சத்தத்தை பார்க்க முடியும் தீபாவளி தான் இஸ்ரேலுக்குள்ள என்கிற மாதிரி இன்னைக்கு நைட்டுக்கும் நிறைய தாக்குதல்கள் இருக்கு இப்ப வந்து பதினைந்தாவது வேவ் அலை தாக்குதல்களை ஈரான் ஆரம்பித்திருக்கிற ஈரானுடைய புரட்சிகர படைப்பிரிவு ஐஆர்ஜிசி வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில் ஹைஃபா டெல்லவி ஆகிய இடங்கள்ல ராணுவ இலக்குகள் மீது ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் புதிய அலை ஆரம்பிச்சிருக்கோம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரும் இருக்காதீங்க பொதுமக்கள் இலக்கு வைக்கப்படவில்லை ஆனால் இந்த தாக்குதல்கள் நீங்க பாதிக்கப்பட்டதுக்கு நாங்க பொறுப்பும் கிடையாது என்று சொல்லி சொல்லிவிட்டு ஈரான்ல இருந்து சமீப நாட்களில் மிகப்பெரிய அலை தாக்குதல்கள் எங்கள் மீது வருகிறது என்று பகிரங்கமாக வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு ரோஷத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டு இனிமேலும் கெத்து காட்டி பலன் இல்லைன்னு சொல்லி இஸ்ரேல் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் நாங்கள் இப்படியெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்ருக்காங்க இதை தானடா திரும்ப திரும்ப சொன்னான் சீண்டாத சீண்டாத சீண்டாதன்னா கேட்டாங்களா இப்போ என்னென்னா சொரிஞ்சு விட்டுவிட்டு இப்போ குத்துது குடையுதுண்டா சரிப்பட்டு வருமா அந்த அளவுக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கும்போது இன்றைக்கு பாதுகாப்பு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியதாக இஸ்ரேலுடைய ஹயோம் செய்தித்தால் இந்த செய்திகளை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிற இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் அடி விழுமுன்னு ஹைப்பசோனிக் விழுமுன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை ஹைப்பசோனிக்கனுடைய அந்த ஸ்டைலே அதுதான் அதனால தான் ஆடிப்போய் இருக்கிறது இஸ்ரேல் அது மட்டும் இல்லாமல் ஹைப்பசோனிக் நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது இரான் அடித்திருக்கக்கூடிய ஃபத்தாஹு ஒன் ஃபத்தாஹு டூ

இருக்கும் ஆனா அதுல இருந்து நிறைய பிரியும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை அந்த பிரிகிற ஏவுகணையுடைய பாகங்களும் இதோடு இணைந்து கமெண்ட்டுக்கு எங்களை சில ஏவுகணைகள் வந்து தாக்குகிறது குஸ்தான் ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் கீழே வந்து ஏவுகணை விழுகிற நேரத்தில் நிறைய சிறிய சிறிய ஏவுகணைகள் பிரிந்து வந்து எங்களை தாக்கியது கட்டுமையான தாக்குதலாக இது இருக்கிறது என்று இன்றைக்கு என்ன பண்ண இதை மாதிரி எவ்வளவு அழிவை பண்ணிருப்பாங்க நம்ம புரிய நேரம் முடிகிறது தாக்குதலை தொடர்ந்து இன்றைக்கு மாத்திரம் இஸ்ரேலுக்குள்ள இருநூற்றி எழுபத்தி ஒரு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய சுகாதார பிரிவு என்னன்னா அது எப்படிடா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடக்குதுங்க அடி அகோரமாக வெளியே வருது வீடியோ வெளியே வருது யாருமே அடைந்திருக்கிறார்கள் சொல்லி பிரதம மந்திரி வந்து என்ன கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் விலை கொடுப்பீர்கள் அப்படிங்கிறாரு அறிக்கையை பார்த்தா கொத்து கொத்தாக சாகுறாங்க பெரிய விலை கொடுப்பீங்க அப்படிங்கிறாரு ஆனால் அரசாங்கம் எடுக்கிற அறிக்கைகளை பார்த்தா இருநூற்றி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் ஒருவர் கூட சாகவில்லை இது எப்படி புரிஞ்சுக்கிறது இஸ்ரேல் அதாவது மறைக்கணும் தான் எவ்வளவு முழு பூசணிக்காக சோத்துக்குள்ள மறைக்கிறதா சொல்லுவாங்கல்ல அது கூட பரவாயில்லை இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுதந்திர சிலையை கொண்டு வந்து சோத்துக்குள்ள மறைக்கிற வேலை இதெல்லாம் சாத்தியமா அந்த அளவுக்கு ஏன் இவ்வளோ அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவ்வளவு செய்த அநியாயத்திற்கு பதிலடி கிடைத்துக்கொண்டு

இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம் இது மேற்கு இரான் பகுதிகளில் இஸ்ரேலுடைய ஆளில்லாத விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சி தான் அது நிறைய காட்சிகள் நம்ம இங்கே காட்ட முடியாது நம்முடைய டெலிகிராம் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அதனால இஸ்ரேலும் இன்றைக்கு இரான் மீது படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார் அதில் எந்த விதிவிலக்கம் கிடையாது மாற்றமும் கிடையாது நம்முடைய டெலிகிராம் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம் இஸ்ரேல் இரானுடைய ஒரு அணுமின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது அந்த அணுமின் நிலையம் கட்டுமையான சேதத்துக்குள்ளாக இருக்கு ஆனால் அதில் கதிர்வீச்சுக்கள் எதுவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது தற்போதும் அது பற்றி எறியக்கூடிய காட்சிகளை நம்மளை உடைய டெலிகிராம் சேனலில் வெளியிட்டு இதில் காகித உபத்தில் எதுவும் கிடையாது இவங்க வாங்குற அடியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அவங்க வாங்குற அடியை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இதில் இஸ்ரேலில் தன்னை பெரிய ஜாம்பவான காட்டிக்கிட்டு இப்போ வாங்கி கட்டுறது தான் இங்கே இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விவகாரமாக இருக்கிறது ஈரான் அழிச்சிருவோம் அழிச்சிருவோம் அது வேற விஷயம் ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு அடி வாங்க யாருமே எதிர்பார்க்கல அதனால தான் அவருடைய செய்தி அதிகமாக இருக்கிறது மேற்கு ஈரானுடைய லோரஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தளத்தின் மீது இஸ்ரேல் இன்றைக்கு தாக்குதல் நடத்தியதில் ஆறு ஈரானுடைய ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சட்ட நேரத்துக்கு முன்பதாக இர்னா இரானுடைய அபிஷியல் ஊடகமே இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்தில் இரானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் மீது இன்றைக்கு குண்டு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது குறிப்பாக புஷேர் இஸ்பஹான் நடான்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய அணு நிலையங்கள் இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் இதை தாண்டி தொடர்ந்தும் இஸ்ரேல் மீது ஹைப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க ஹைப்பசோனிக்கை பத்தி இன்னொரு விவகாரம் என்னன்னு சொன்னா இந்த ஹைப்பசோனிக் ஏவுகணைகள்ங்கிறது உலகத்துல ஒரு சில நாடுகள்ட்ட மட்டும்தான் இருக்குது அதிலையும் குறிப்பாக இது எப்ப எப்பெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்கிறத பாத்தீங்கன்னா இப்ப அண்மையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஓர் நடந்ததா இல்லையா அந்த ஓரில் இந்தியாவுக்காக ரஷ்யாவில் தயாரிக்கப்படக்கூடிய அந்த ஏவுகணை தடுப்பு மெத்தேட் எஸ் நானூறு என்று சொல்லக்கூடிய அந்த மெத்தேடை பாகிஸ்தான் அடிக்கும்போது எப்படி அடித்ததாக சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஹைப்பசோனிக் மிசைல் மூலமாகத்தான் அடித்ததாக சொன்னாங்க அது சம்பந்தமாக இந்தியா எந்த கருத்துக்களையும் அப்போது வெளியிட்டிருக்கவில்லை அதே நேரத்தில் உக்ரைன் மீது ஹைப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக அண்மையில் ரஷ்யா அறிவித்திருந்தது அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது யுத்தம் என்று வந்து முதல் தடவையாக ஹைப்பசோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக ஈரான் இருக்குது அது ஆயிரக்கணக்கான ஹைப்பசோனிக் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது எந்த நாட்டிலையுமே இப்படி இல்லை என்று நம்பப்படுகிறது அதே நேரத்தில் இதை தாண்டி ரஷ்யா பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இங்கிலாந்து பிரேசில் பிரான்ஸ் ஜெர்மன் ஜப்பான் வடகொரியா தென்கொரியா ஆகிய நாடுகள் இந்த வகையான மிசைல்களை வைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த ஹைப்பசோனிக் மிசைலை தடுக்கிற ஒரு யுக்தியை கண்டறிவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற அறிவித்தலையும் அவங்க தொடர்ந்து விரு விடுத்து வர்றாங்க காரணம் என்னென்னு சொன்னால் ஹைப்பசோனிக்காக தடுக்க முடியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா இந்த ஹைப்பசோனிக் பூமியில் இருந்து கிளம்பிடுச்சுன்னு சொன்னால் நம்முடைய நம்ம பார்க்குற இந்த வளிமண்டலத்தை விட்டு வெளியே போயிடும் வளிமண்டலத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அதை கண்ட்ரோல் பண்ணுகிற திறனை இவங்க நான் கண்டுபிடித்து வைத்து கொண்டிருக்கிறார்கள் வளிமண்டலத்துக்கு வெளியில் போயிடுச்சுன்னு சொன்னால் அது தன்னைத்தானே திசை மாற்றி கொள்ளும் என்பதை தாண்டி இந்த ஒளியை விட வேகமாக போகணும்னா வளிமண்டலத்துக்கு வெளியே போகணும் என்கிற அடிப்படையிலையும் வளிமண்டலத்துக்கு வெளியில் போய் நின்று தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டு சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொண்டால் சரி நாளை நம்முடைய அந்த டெலிகிராம் வீடியோவில் விவரமாக நீங்கள் பார்த்து கொள்ள முடியும் எனவே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் நீங்கள் நம்ம பகிர்ந்து கொண்டு